Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான குளிராக இருக்குது. இப்போ நான் எங்கே போகிறேன்னா மருசா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து நேராக போய் என்ன வாங்க போகிறேன்னாக்கா இஞ்சி எடுக்க போகிறேங்க. வெங்காயம் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து இஞ்சி வேணும். இஞ்சி என்னங்க இந்த மாதிரி இருக்குது? ஜிஞ்சர் சைனா ஒம்பது ரியாலாம், ஜிஞ்சர் இந்தியா பதினாறு ஐம்பதாம். வா, என்ன ரேட்டுங்க இந்த மாதிரி ரேட்டாக இருக்குது. சரி, ஓகே, இருக்கட்டும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு இஞ்சியை வாங்கிக்கிட்டு அப்படியே போவோம். இங்கே ரேட் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இங்கே இஞ்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன காய்கறி மார்க்கெட் இருக்குது இல்லையா, அங்கே வந்து இப்போ நான் வந்து காய்கறி வாங்க வந்திருக்கிறேங்க. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து ஒம்பது ரியால் சைனா இஞ்சி, இந்தியா இஞ்சி பதினாறு. பட் அந்த அளவுக்கு ஒரு நல்லா ஒரு இது இல்லை. நான் நினைக்கிறேன் இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த இதுகள்லாம் வரலன்னு நினைக்கிறேன், காய்கறி இதுகள்லாம் வரலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த இது வந்து வச்சுருந்தாங்க போல். சரி, ஓகே, பார்த்துக்கலாம். இப்போது இஞ்சியை வாங்கிட்டு அதுக்கடுத்து அப்படியே போவோம் வீட்டுக்கு. சரியா? வண்டி கழுகுன்னு நாளைக்கு எல்லோரும் துருக்கியிலேருந்து வர்றாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தர்த்தி பண்ணி வைக்கணும். பாய், இஞ்சிக்கு எதிர பாய். அவர்கிட்ட நான் வந்து இதில் வாங்கிட்டேன். ஐயய்யா, இஞ்சி என்னய்யா இப்படி போட்டிருக்காங்க? ஓ, இங்கே இருக்குதா இஞ்சி? இங்கேயும் அப்படி தாங்க இருக்குது. சரி, ஓகே, என்ன செய்ய, இறால் வதக்கணும், அதுக்கு வந்து கொஞ்சமாக வாங்கிக்கிடுவோம். ஆ, இங்கே பாருங்களேன், இந்த இஞ்சி செம்ம இஞ்சிங்க, நல்லா இருக்குது. कैसा है दोस्त?
ठीक है, आप कैसे?
ठीक है। ये कितना है साहन?
है?
साहन कितना है?
ये साहन दस रियाल, ये पाँच रियाल और दूसरा हमने कोला चाहिए है दो रियाल, एक रियाल।
हाँ बस। हाँ ठीक है।
ये पाँच रियाल, ये दस रियाल।
அச்சா, இது வந்து சின்னது வந்து இது வந்து அஞ்சு ரியாலாமா, இது வந்து பெருசு வந்து பத்து ரியாலாமா. நமக்கு இந்த இஞ்சி கூட போதும்னு நினைக்கிறேன். ம். ஒரு ரியால், ஏக் ரியால், ஏக் ரியால்னா
एक रियाल, किसे एक रियाल, ठीक।
Indian.
என்னடாப்பா இஞ்சி ரேட்டு கூட்டிட்டீங்களடா.
सब मीजान कम इजी बात। Real.
रखो
ओके मामा अना बत्तल।
एक रियाल बच्चे. ஓகே, இங்கே பாருங்க, ரெண்டு பீஸு ரெண்டு ரியாலுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு ரியாலுக்கு தர்றாரு. சரி வாங்கிட்டு போ. எக்ஸ்கியூஸ் மீ டாபா, பைசா भूल गया, पैसा लेके आया. பைசா காடி மே ஹை. நம்ம க பர்ஸை வச்சுட்டு வந்தாச்சுங்க. பர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுருப்பேன் நான் எப்பயுமே, டோரில் தான் வச்சுருப்பேன். ஒரு ரியால்னு சொல்லிட்டு சொன்னார். கையில் காசு இல்லைங்க, கையில் காசு இல்லை. காடு தான் அங்கங்கே நிறைய காடுகள்லாம் இருக்குது. ஆ ஓகே, சுக்ரியா. வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போய் வண்டியை கழுகுவோம். ம் மதியம் சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கங்க, சரியா? அதுக்கு முன்னாடி நிறையா வேலை காலையில் இருந்து, ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டி வாசி, அதுக்கப்புறம் இந்த டைல்ஸில் இருக்கிற மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் அள்ளி பெருக்கி எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி வச்சுட்டு, சரி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம்னு சொன்னால் நல்லா அசந்து தூங்கியாச்சு. இப்போ வீட்டில் இருந்து வந்து சத்தம் போட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, அது காற்றுக்கு மண் பறந்து டைல்ஸ்னாக்கா வந்து விழகத்தான் செய்யும். மண் இதெல்லாம் கிடக்குது, அதை ப்ரெஷ்ஷை வச்சு அடிச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு இருக்கும்போது என்ன வேலை பார்த்தாங்க வீட்டில் இன்றைக்கி ஆள் வந்தாங்கன்னு சொன்னால் என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, கராபா அதாவது கரண்ட் லைனை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. இல்லையே எனக்கு ஒன்றும் தெரியலையே அந்த மாதிரி எதுவும் வேலை பார்த்தாங்க. கடைசியில் கீழே பார்த்தாக்கா இந்த கரண்ட்டு ஹவுஸ் இருக்குது பாருங்கள், அந்த ஹோஸில் வந்து கீழே பேஸ்மெண்ட்டில் வந்து ஹோல் சின்ன சின்ன ஹோலாக போட்டு அதில் வந்து வச்சுருக்க, ஆமாம் அதில் வந்து சிமெண்டை வச்சு பூசிட்டு போயிருக்காங்க. சரியா, சிமெண்டை வச்சு அதில் வந்து பூசிட்டு போயிருக்காங்க. ஆனால் அது இது அவங்களுக்கு தெரியலை. நம்ம கீழே போய் பார்த்தோன்னே நமக்கு புரிஞ்சிருச்சு, ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு மேஸ்திரி மாதிரி. ஆமாம் சரி ஓகே. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா, இந்த பேக் கேமரா போட்டு காட்டுறேன், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், பேரிச்சம்பழம் மரம், ரெண்டு பேரிச்சம்பழம் மரத்தை வந்து இப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து அவுத்து அதுக்கப்புறம் இந்த சைடில், அதாவது இந்த பேரிச்சம்பழம் மரம் இருக்கா, இதில் வந்து வெளிப்புறத்தில் வந்து காஞ்சிருக்கு பாருங்கள். அந்த மட்டைகளை எல்லாத்தையும் அரிக்க விட்டு ஓப்பன் பண்ணி விடணும். அதுக்கு தான் வந்து ஆள் கூப்பிட சொன்னாங்க. அதுக்கு தான் இப்போ வண்டி எடுத்துகிட்டு போகிறேங்க. நம்ம தோட்டம் முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ரெண்டு பேரிச்சம்பழம் மரத்தையும் பிடுங்கலை அவங்க. இந்த ரெண்டு இந்த சென்டரில் உள்ள மரத்தை வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ள மரம் வந்து நமக்கு இந்த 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 ரெண்டு மரத்துக்கு சென்டரில் அந்த மரம் நண்டுச்சு. அதை பிடிங்கி இங்கிட்டு இடம் மாற்றி வச்சுருக்காங்க. ம் சரி ஓகே. இதுக்கு தாங்க இப்போ போய் ஆளை கூப்பிட போகிறேன். மணி வந்து நாலு மணி ஆக போகுது, நாலு மணி ஆயிடுச்சு. ஏர்போர்ட்டுக்கு வேறு போகணும். இப்போ போய் கூட்டிகிட்டு வந்தால் தான் சரியாக இருப்பாங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக அஞ்சு நாற்பத்தி ஒம்போதுங்க. இன்னும் கொஞ்சம், அதாவது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்குள்ள கிளட்டி மாட்டிட்டாங்க வீட்டில். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே டிக்கெட்டு வந்து புக் பண்ணியிருந்தாங்க போல் ஆன்லைனில். அதை போய் ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு வேகமாக வா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா ஏர்போர்ட்டுக்கு போகிறேங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. அஞ்சரைக்கு நான் ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஐயோ இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது ஆச்சு. சரியா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆறு பத்துக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க வீட்டில். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக போய் அந்த டிக்கெட்டு டிக்கெட்லாம் இது பண்ணாக்கா அவங்க டிக்கெட்டு கையில் தரல. அவங்க என்ன பண்ணாங்க, பிடிஎஃப் ஃபைலை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். இது நான் வந்து என்ன சொல்ல வரேன்னாக்கா, உலகம் வந்து எப்படியோ போய்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, இங்கேருந்து ஃபோன் அடிப்போம். இப்போ வந்து ஜிபேல வந்து நான் காசு போட்டு விட்றேன், எனக்கு டிக்கெட் அனுப்பி விட்ருங்க அப்படின்னாக்கா அவங்களே அனுப்பி விட்ருவாங்க. நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ப்ரூஃப் இது எல்லாம் மட்டும்தான். இங்கே என்னென்னா இங்கே இன்னும் அந்த அந்த மாதிரி சிஸ்டங்கள் இது எல்லாம் வந்து இன்னும் வரலை. ஸோ அதனால வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்து போக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அப்படி ஒரு சிஸ்டம்லாம் வந்துச்சுனாக்கா நமக்கு இங்கே வேலை இல்லாமல் போயிடும். அது ஒன்று இருக்குது. இப்படி இருந்தால் அப்படி இருக்குது, அப்படி இருந்தால் இப்படி இருக்குது. சரி ஓகே, பாய் முன்னாடி போய்கிட்டு இருக்காரு, நான் பின்னாடி போய்கிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். ம் அப்புறம் பாருங்கள் பாய் மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தி ஒன்று. நம்ம பிக்கப்பில் தான் பாய் போகிறாரு. நான் வந்து லேண்ட் க்ரூசரில் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். சரியா, நேராக மெயின் ரோடை பிடிச்சோம்னா நேராக ஏர்போர்ட்டு தான். கரெக்டாக ஆறு பத்துக்கு நம்ம அங்கே இருக்கிற மாதிரியா பார்த்துக்குருவோம். இங்கே மணி வந்து அஞ்சு ஐம்பத்தி ஒன்று. ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கரெக்டாக பிடிக்கும். எப்படி நம்ம போயிடலாம். ஆறு ஹால் இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் உள்ள என்ட்ரி ஆயிடலாம். அவங்க வெளில வர்றது எப்படி ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி அந்த மணி வாக்கில் தான் வருவாங்க. ஏன் அந்த அப்போ ஏழு மணிக்கு வர்றதுக்கு ஏன் நீங்கள் முன்னாடியே போகிறீங்கனாக்கா, நம்ம வீட்டில் அப்படி தான் வந்து ரூல்ஸ் அப்படி தான் இருக்குது. சரி ஓகே, மீதியை ஏர்போர்ட்டில் போய் பார்த்து பேசிக்கிறோம். வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இது வந்து ஏர்போர்ட்டில் இப்போ அந்த அரைவல் இருக்குது இல்லையா, அரைவலுக்கு அப்படியே நேராக ஒரு இது இருக்குது. நம்ம இந்த பார்க்கிங் ஃபீஸ் இந்த இது எல்லாம் கட்டுற அந்த ஏரியா. அதுக்கப்புறம் இது வந்து என்னென்னாக்கா ஒரு இது வச்சுருக்காங்க, இது இன்ஃபர்மேஷனாக ஆ ஹோட்டல் புக்கிங் இந்த மாதிரி இதுன்னு நினைக்கிறேன். அரைவலில் இருந்து வந்து ஹோட்டல் புக்கிங் இந்த மாதிரி இதுகளை வந்து புக்கிங் பண்ணிட்டு வந்துக்கலாம். நம்ம பாய் வந்து அப்படியே போகிறாப்புல பாருங்க பிக்கப்.
ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும்.
ஆமாம்,
இந்தியா
நல்ல குளிர். என்ன பாய்?
இல்லை, நீங்கள் நார்மல் நார்மலாக ஜாக்கெட்டை போட வேண்டியதுதானே?
நார்மல். இங்கே பாருங்க, லைனாக வண்டிகள் நிற்கிதான். அப்படியே நம்ம வந்து போகலாம்.
இது வந்து ப்ரைவேட்டாக இருக்காங்க.
ம்
இது இன்னும் வாங்கி அடிச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, கருவாவிலேயே வந்து ப்ரைவேட் டாக்ஸி. ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. வீட்டில் இருந்து மஜ்பூஸ் வந்துருக்குது, நம்ம வச்ச மீன் குழம்பு இருக்குது, மதியம் இறால் தொக்கு வச்சுருந்தது அது இருக்குது. அதை வச்சு தான் இப்போ சாப்பிடணும் நைட்டுக்கு. என்ன ப்ரோ மஜ்பூஸுக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றீங்களா நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கல்ஃபில் இருந்தீங்கன்னாக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்கும் இறால். வேறு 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 லெவலு. எங்கள் காலையில் காலைல வேலை எப்பயும் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே எந்திரிக்க வேண்டியதான் வேலைக்கு. பார்ப்போம். நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வந்து நான் எங்கள் முதலாளி அம்மாவுடைய தம்பி வீட்டில் இந்த அவங்களுடைய பசங்களை எல்லாத்தையுமே கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி போகிறேங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மணி வந்து பதினொன்று முப்பத்தெட்டு சொன்னேன்னா பதினொன்று நாற்பது, சாரி பதினொன்று நாற்பது ஆகுது. இப்போ வந்து டைமிங் வந்து எப்போ வேணாலும் வேலை வரும். இந்த டைமிங் அந்த டைமிங்னு நம்மளால் சொல்ல முடியாது கேஸ். அப்படி ஒரு வேலை தான் நம்ம ஹவுஸ் டிரைவர் வேலை, சரிங்களா? டீ வாங்கினேன், அதில் பாருங்கள் சீனி போடாமல் கொடுத்துருக்காங்க போல். நம்ம என்ன சுகர் பேஷண்ட்டா? ஆ என்னத்தை சொல்லு. சரி ஓகே.
ஏதோ புதுசாக வேலைக்கு வச்சுருப்பாங்க போல், அப்படி இருந்திருக்குது. சரி, ஹைர். இப்போ நான் வந்து என்ன சொல்ல வர்றேன், நம்ம பெங்களூர்ல இருந்து சிவா பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி வந்து வெளிநாட்டில் வெளிநாட்டில் ஒர்க் விசா ஏஜ் லிமிட்டு எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டு வந்து எடுத்து உங்களுக்காக வேண்டி நான் போடுறேன் பிரதர், பார்த்துக்குங்க. அதாவது கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும், சரிங்களா? யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் வந்து பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும். அதில் கூட வந்து பாருங்க, அறுபத்தஞ்சு வயசுக்கு நம்ம அறுபத்தஞ்சு வயசுல உள்ளவங்களா இருந்தாங்கனாக்கா, அவங்க வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு கம்பெனி வந்து ஊதியம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது, நான் டிரான்ஸ்லேட் போட்டு பார்த்தேன், அதில் வந்து தெரிஞ்சிச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் சவுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபது வயசு, குவைத்தில் வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து அறுபது வயசு, சரிங்களா? அவ்வளோதான். அதாவது ஸ்டார்டிங் வந்து பதினெட்டு எந்த ரெண்டு கண்ட்ரியில் வந்து கொடுக்குறாங்க. பதினெட்டு வயசு நீங்கள் பூர்த்தியாகி பாஸ்போர்ட் எடுத்தாலே வெளிநாட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு. யூஏஇ கத்தார்லேயும் பதினெட்டு, குவைத்து சவுதி குவைத்து வந்து இருபத்தி ஒன்று, சவுதி வந்து இருபத்தி ரெண்டு ஸ்டார்டிங். எண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇயில் வந்து அறுபத்தஞ்சு, கத்தாரில் வந்து அறுபது. அவ்வளோதாங்க. போதுமான தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். சரியா ப்ரோ? ஆமாம். அடுத்து அடுத்து என்ன உங்களுக்கு கேள்வி கேட்கணுமோ கேளுங்க, நம்ம வந்து பதில் கொடுப்போம். சரியா? இப்போ மணி வந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஆச்சு. இங்கே நான் ஒரு டீ குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து சீனி போட மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ சரி ஓகே, குடிச்சாச்சு, ஏப்பமும் விட்டாச்சு. இனி போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். காலையில் நேரத்தோடு எந்திரிக்கணும். இதில் வேலைகள்லாம் அப்படியே பார்க்க வேண்டிய பா பார்த்துக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதாங்க. இப்படி தான் நம்ம பொழப்பு போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி ஏர்போர்ட்டில் இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏர்போர்ட்டில் போயிட்டு பிக்கப் பண்ண போனேன்ல, பிக்கப் பண்ணிட்டு வரும்போது நான் எப்பயுமே ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னா எப்பயுமே வந்து தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகிறது பழக்கம். இன்றைக்கி நான் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போனேன். நாலு தண்ணி பாட்டில் உள்ளே இருந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருந்தவங்க ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு, அவங்க மேக்ஸிமம் ஒன்று தான் குடிப்பாங்க, அதுக்கு மேலே குடிக்க மாட்டாங்க தண்ணி. இது எதுக்காக வேண்டி நான் எடுத்துகிட்டு போகிறேன்னாக்கா, இப்போ ஓனர் வந்து அங்கேருந்து வர்றாரு இல்லையா, அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி பொதுவாக இருக்காது. அப்போது நம்மளால் முடிஞ்ச, அதாவது தண்ணி அவங்கள்ட்ட தான், நம்மளால் முடிஞ்ச சிறிய உதவி அவ்வளவுதான் எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம்னா அவருக்கும் ஒரு தண்ணி தாகத்தை அடக்குனது மாதிரியாகவும் இருக்கும், அவருக்கும் தண்ணி தாகம் அடங்குனது மாதிரியாகவும் இருக்கும், நமக்கு கொடுத்ததுல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து காக்கா பிடிக்கிறது, ஓனர் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. சரியா? இவ்வளவுதான். சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கிங்க்கு காசு கொடுத்துருவாங்க நம்ம வீட்டில். அதை நான் சொன்னேன் உங்கள்கிட்டயே. பார்க்கிங்க்கு காசு எவ்வளோனாக்கா ஒரு வண்டிக்கு முப்பது ரியாலு, ரெண்டு வண்டிக்கு அறுபது ரியாலு அது கொடுத்தாங்க. அதை நான் இது பண்ணிவிட்டு பார்க்கிங்க்கு காசு கட்டிட்டு அப்படியே நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்தோம் நானும் பாயி. அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு கைஸ் இன்னைக்கு ஃபுல்லாக. இன்றைக்கி வேலை, நாளைக்கு வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பூச வேண்டியது இதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, அது அப்படியே போகும். அது ஓனர் வந்துட்டாருன்னா இனி ஓனர் பார்த்துக்கிடுவார். அதுக்கப்புறம் நம்மளை வந்து டெய்லி வந்து கேட்பாங்க, என்ன வேலை நடக்குது, ஏது வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதை நம்ம அப்பப்போ வந்து சொல்லிக்கிற வேண்டியது தான். இந்த வேலை நடக்குது பாப்பா, அந்த வேலை நடக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிற வேண்டியது தான். இவ்வளோதான். ஆ அதுக்கப்புறம் வண்டிக்கு வந்து இன்னைக்கு புகுர் போட்டேன். புகுர்னா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சாம்பிராணி புகை இருக்குது இல்லையா, ஒட்டுல இருக்கு அந்த சாம்பிராணி. நம்ம ஊர் மாதிரியா சாம்பிராணி கல் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இல்லை. இது வந்து மரச்சக்கையில இருந்து எடுக்கிறது அந்த சாம்பிராணி. நல்ல மணமாக இருக்கும். அது நான் சொல்லியிருப்பேன், ஐம்பது கிராமே வந்து ஐம்பது ரியால் அப்படின்னு. அதுக்கு மேலேயும் இருக்குது. நீங்கள்லாம் அன்றைக்கி பார்த்துருப்பீங்க, சூக்குல் அலிக்கு போயிருக்கும்போது ஒரு லட்சம் ரூபா, நம்ம ஊர் காசுக்கு ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபாய்க்கெலாம் இருக்குது. இங்கே உள்ள காசுக்குமே ஒரு லட்சம் ரியாலுக்கெல்லாம் வந்து ஒரு கிலோ இருக்குது. அதெல்லாம் வந்து லைட்டாக அப்படி போட்டோம்னாக்கா மனம் அப்படி ஒரு மனம் மணக்கும், செம்மையாக மணக்கும், வேற லெவலில் இருக்குது அந்த மனம். சரியா? அப்படியெல்லாம் வந்து இங்கே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ரெண்டாவது இங்கே தக்காளி, வெங்காயம் இந்த இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு வந்து கூட இருக்குது. இந்த குளிர் டயத்தில் வந்து இங்கே கத்தாரில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயம் பண்ணி கத்தாராவுக்கு பக்கத்தில் ஒரு சூக்கு ஒன்று போடுவாங்க. சூக்குனாக்கா வெஜிடபிள் மார்க்கெட்டு. இந்த டிசம்பரில் இருந்து பிப்ரவரி வரைக்கும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதை போட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி போட்டிருந்தாங்கன்னா ஓனர் அங்கே தான் போய் வாங்கிட்டு வருவார். இல்லைன்னா என்னைய போய் வாங்கிட்டு வர சொல்லுவார். நான் போய் வாங்கிட்டு வருவேன். அப்படி இருக்கேன். சரி, ஓகே. கொஞ்சம் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்குது இதுகள்லாம். அது எப்போ என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு. ஒரு கிலோ வெங்காயம் ஒரு ரியாலுக்கு வாங்கினது போக இப்போ ஒரு கிலோ வெங்காயம் எவ்வளோக்கு வாங்குகிறோம்?
ஏழு ரியாலு ஏழு ஐம்பது ரியாலுக்கு வாங்குகிறோம். சரியா? அதுவுமே வந்து மஸ்கெட்லேருந்து வர்ற வெங்காயம், துருக்கியிலேருந்து வர்ற வெங்காயம், அவ்வளோதான். ஓகே, ரொம்ப போட்டு புலம்பிக்கிட்டுலாம் இருக்க வேணாம். வீட்டுக்கு வந்தாச்சு, கேமரா கட் பண்ணணும், ஸ்டாண்ட் எடுக்கணும், வீட்டில் போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். மறக்காமல் நம்ம சைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், திட்டி கமெண்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். சரிங்களா? இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.